வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் 3 பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்டாக் அண்ட் நல்ல ஒரு ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நாளைக்கு மண்டே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது பை பண்ணுறதுக்காக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் எல்லாம் எது எதெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் கல்யாண் ஜுவல்லர்ஸ் தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 408ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ROCE இங்கே 13% இருக்குது. அதே சேம் டைம் ROE பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இது வந்து இங்கே 15% இருக்குது. சொல்கிற அளவுக்கு இங்கே அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே 60% இருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான் இருக்குது. ஏன்னா ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், இங்கே 0.17 ஓரளவுக்கு ரொம்ப அதிகமாகவே டெட்டு இருக்குது. இந்த பாயிண்ட்டையுமே இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் இங்கே ஸ்டாக்கையுமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ரேஞ்சில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே நல்லா கிளியராகவே இங்கே நல்லாவே பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கு அடுத்தது இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இங்கே மேலே போயிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சம் எலெக்ஷன் ஈவெண்ட் இஷ்யூ ஆச்சு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 10% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ப்ரைஸ் இங்கே கரெக்ஷனில் அதுவும் டவுனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலுமே இன்னொரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டை இங்கே நோட் பண்ணுங்கள். குவார்டர்லி ரிசல்ட்டுமே பாருங்கள். இங்கே கல்யாண் ஜுவல்லர்ஸ் இதுவுமே இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸுமே இங்கே குவார்டர் ஆன் குவார்ட்டரில் எவ்ரி குவார்டர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 34%க்கு மேலே இங்கே சேல்ஸுமே வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நல்ல பாசிட்டிவான சைன் தான். இதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக கவனிக்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் சேம் குவார்டர் வந்து இங்கே மார்ச் குவார்ட்டரில் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 70 crore மட்டும்தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதை இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கரண்ட்டாக இருக்கிற இப்போ மார்ச் குவார்ட்டரில் பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே டபுள் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். 137 crore இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம். கம்பெனியுமே இங்கே ஃபைனான்சியல் படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டராகவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து சேம் டைம் நம்ம டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னில் பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு இங்கே கரெக்ஷனில் வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலையுமே நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட டார்கெட் வந்து ஒரு நியர் அபவுட் 10% ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம டெஃபினட்டாகவே இங்கேருந்துமே சேல் பண்ணலாம். பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து 10% கிடச்சிச்சின்னா நம்ம எக்ஸாக்டாக இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில், அதுவும் சொல்ல முடியாது, ஒரு 1 மந்த்க்குள்ளேயே 10% ப்ராஃபிட் ரிட்டர்ன் கூட பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீங்களுமே இதே மாதிரி ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க நம்மளோட நியூ பேட்ச் இங்கே கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண, லேர்ன் பண்ண நான் யூஸ் பண்ணுற டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்குமே சொல்லி தருவேன். ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன் பேட்சில் இங்கே வெறும் ஜஸ்ட்டு 20 மெம்பர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இங்கே சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. ஜூலை 7th new batch இது கிளாஸ் இங்கே ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி இங்கே அதிக பேர் அவங்களோட சீட்ஸை புக் பண்ணிட்டாங்க. நீங்களும் WhatsAppல் கான்டாக்ட் பண்ணி உங்களோட சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் விப்ரோ தான். இந்த ஸ்டாக்துமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 485ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ROCE இங்கே 17% இருக்குது, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய். அதே மாதிரி same time ROE return on equity இங்கே 14% பார்க்க முடியுது. இங்கே ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு டீசெண்டாகவே தான், அதுவும் நல்லா சூப்பராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. இம்பார்ட்டண்டாக ஒரு பாயிண்ட் இங்கே நல்லா நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் தி பிஇ பார்த்தீங்கன்னா இங்கே 22ல் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 30ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். இன்னும் இது எல்லா வீடியோ பார்க்குற மாதிரினா ஸ்டாக் தி ப்ரைஸ் படி இப்போ கேல்குலேஷன் பண்ணிச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே 72% பார்க்கும்பொழுது ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் ஸ்ட்ராங்கான இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் தான். டெக்னிக்கல் இங்கே சார்ட் பேட்டர்னையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே 34% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே சொல்ல போச்சுன்னா நான் ஆல்மோஸ்ட் வந்து கண்டினியூவாக இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் உங்ககிட்ட ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அதுவும் ஆல்ரெடி வந்து நான் இந்த ஸ்டாக்கை பற்றி இங்கே வீடியோமே பண்ணியிருக்கேன். இங்கேயுமே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். நான் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தப்ப என்ன சார்ட் பேட்டர்ன் இங்கே இருந்துச்சோ அது அப்படியே தான் இருக்குது. நான் எதையுமே இங்கே ஒன்று கூட இங்கே எடிட் பண்ணவே இல்லை. சார்ட் பேட்டர்னை இங்கே நல்லா கிளியராக வந்து இங்கே ரீட் பண்ணால் தெரியும். இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் பிரேக் அவுட் கிடச்சி ஃபுல் க்ரீன் கேண்டலில் நல்ல ஒரு பாசிட்டிவான சைன் கிடச்சிச்சு. அதுக்கு அடுத்தது எதனால ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மெயினாக இங்கே கீழே விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சது தான். எலெக்ஷன் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஈவெண்ட் நடந்துச்சு. அதனால தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான கரெக்ஷனில் அதுவும் கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே சொல்ல போச்சுன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு பாசிட்டிவான சைன் தான். ஆல்மோஸ்ட் வந்து ரெசிஸ்டன்ட் லைனையுமே இப்போ பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே கீழே தான் வந்திருக்கு. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு கரெக்ஷன் ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இன்னமுமே ஒரு 5% ரெசிஸ்டன்ட் லைனுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக் ப்ரைஸை நம்ம பை பண்ணலாம். இப்போ பை பண்ணாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தப்போ ஒரு நியர் அபவுட் வந்து 30% தான் ப்ராஃபிட் ரிட்டர்ன் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதை விட கீழே வந்து தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இங்கே கீழே இருந்துமே பை பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 38% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. விப்ரோ ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே ஆட் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே தேர்ட் ஸ்டாக் டெக் மஹேந்திரா தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 1378ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ROCE return on capital employ இங்கே 11% இருக்குது. ROE return on equity இங்கே 8% இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் பார்க்க முடியுது. இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இதையுமே ஆல்மோஸ்ட் இங்கே நோட் பண்ணுங்கள். டெட்டு ஈக்விட்டியுமே பார்த்தீங்கன்னா 0.10 தான் இருக்கும். ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா நெக்லிஜிபிளாக தான் கரண்ட் இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா பிளெஸிங் பர்சன்டேஜ் இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஜஸ்ட் இங்கே ரவை கூட இங்கே பிளட்ஜே பண்ணலை அவங்களோட ஸ்டாக்ஸை. இதுவுமே ஒரு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. 35% ரொம்ப கம்மியான ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்க மாதிரி தான் தெரியும். பட் ஒரு விஷயத்தை இங்கே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். இங்கே ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட எவ்வளோ ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 90% கிட்ட இங்கே ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட தான் இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. வெறும் ஜஸ்ட் இங்கே ரீட்டைலர் நம்ம பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ரொம்ப கம்மியாக 11% மட்டும்தான் இங்கே ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட இருக்குது. அதனால் இதுவுமே இன்னொரு ஒரு அட்வான்டேஜான ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். டெக்னிக்கல் இங்கே சார்ட் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நம்ம ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே 25% நல்ல பெட்டரான கரெக்ஷன் இருக்குது. சார்ட் பேட்டர்னுமே இங்கே நல்ல பெட்டராகவே இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே சேம் தான், ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்தது பிரேக் அவுட்டுமே இங்கே நல்ல பெட்டரான ஒரு க்ரீன் கேண்டல் ஆயிருக்கு. அண்ட் எலெக்ஷன் ஈவெண்ட்டால் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்ததுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பிரேக் அவுட்டில் அதுவும் நல்ல ஒரு கண்டினியூவாக ரெசிஸ்டன்ட் லைனுமே பிரேக் அவுட் பண்ணிட்டு நல்ல ஒரு பெட்டரான வால்யூமில் இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய நல்ல ஒரு அட்வான்டேஜ். இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்னில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 10% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், இதையுமே இங்கே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாக் ப்ரைஸுமே பிரேக் அவுட்டை பிரேக் பண்ணிவிட்டு ரெசிஸ்டன்ட் லைன் பிரேக் அவுட்டை பிரேக் பண்ணிவிட்டு இங்கே நல்ல டாப்பில் தான் போய் சேல் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து 5% ப்ராஃபிட்டில் வந்து நம்ம டெஃபினட்டாகவே இங்கேயுமே ஸ்டாக்கை நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இன்னமும் சொல்ல போச்சுன்னா இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான டைம்ல எடுக்காது. எனக்கு தெரிஞ்சு வெறும் ஜஸ்ட்டு 1 மந்த்துக்குள்ளேயே நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எந்த ரீசனால சொல்கிறேன்னா வெறும் 1 மந்த்க்குள்ளேயே இங்கே டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும். பிரேக் அவுட் பண்ணி ஆல்ரெடி இங்கேருந்து மேலே போச்சு.
ஏன்னா என்ன பண்ணுறது, எலெக்ஷன் ப்ராப்ளமால தான் இங்கே ஸ்டாக்குமே இங்கே கீழே வந்து ஸ்ட்ரக் ஆச்சு. அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப குயிக்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது வித்தின் 1 மந்த்க்குள்ளேயே. சொல்லியிருக்கிற ஸ்டாக்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா தாராளமாக ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நான் என்னோட எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி தான், ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து 3% அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எப்பயுமே நம்மளோட போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல பாசிட்டிவான நல்ல விஷயம்தான். அமௌண்ட்டை நம்ம டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளோட ஓவரால் போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு நல்ல பேலன்ஸாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் டெய்லியுமே வீடியோஸ் கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்குமே லைக், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பட்டனை தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நான் சொன்ன இந்த ஸ்டாக்கை நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கு பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.